வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 61, கௌசல்யை நிந்திப்பது. எல்லா மக்களுக்கும் ஆனந்தத்தை கொடுப்பவரும் தர்மத்திலேயே நிலை கொண்டவருமான ராமன் காட்டிற்கு போய் சேர்ந்து விட்டதை அறிந்து கொண்டதும் மிகவும் மனவேதனையுடன் அழுது கொண்டு கணவரை பார்த்து கௌசல்யை இவ்வாறு சொன்னாள். மூன்று உலகங்களிலும் தாங்கள் கருணை மிக்கவர், பெருங்கொடையாளர், அன்பாக பேசுகிறவர் என்ற புகழ் பரவியிருக்கிறது. தங்கள் போக்கு அதை நிரூபிக்கும் வகையில் இல்லையே. மன்னர்களில் முதன்மையானவரே, சௌக்கியத்திலேயே வளர்ந்தவர்களும் தற்சமயம் மனவேதனை கொண்டவர்களுமான அவ்விரு குமாரர்களும் சீதையும் காட்டில் எவ்வாறு துன்பங்களை சகித்துக் கொள்வார்களோ? இளம் பெண்ணும் ஒரு குழந்தைக்கு தாயாகாதவளும் மிருதுவான மேனி உடையவளும் எல்லா சுக சௌக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டியவளுமான சீதை வெட்ப தட்பங்களை எவ்வாறு தாங்கிக் கொள்வாள்? விசாலமான கண்களை உடைய சீதை நல்ல மனத்தோடும் சுவையோடும் கூடிய உணவு வகைகளை புசித்து பழகியவள். காட்டில் தானாக வளர்ந்து கிடக்கும் தானியங்களை எவ்வாறு உணவாக சாப்பிடுவாள்? மாசற்றவளான அவள் செவிக்கினிய பாட்டு வாத்திய இசையை கேட்டு மகிழ்ந்தவள். பச்சை புலாலை உண்ணும் சிம்மங்களின் பயங்கரமான கர்ஜனையை கேட்டு எவ்வாறு பயப்படாமல் இருப்பாள்? மகேந்திரனுடைய கொடி போன்று கம்பீரமாய் நின்று வெற்றியை அறிவிப்பவனும் மிகவும் ஆற்றல் படைத்தவனும் உருண்டு திரண்டு விளங்கும் புஜங்களை உடையவனுமான ராமன் இரும்பு தடி போன்ற தன் கையையே தலையணையாக கொண்டு எங்கே படுத்து உறங்குகிறானோ? தாமரை வண்ணம், அழகிய நுனிமுடி, சிறந்த கமலப்பூவின் நறுமணம் போன்ற மூச்சுக்காற்று, அரவிந்த மலர் போன்ற கண்கள், இவ்வாறு அழகுற விளங்கும் ராமனின் முகத்தை நான் என்றைக்கு காண்பேன்? என்னுடைய இதயம் நிச்சயமாக இரும்பால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். அவனை காணாதிருந்தும் இன்னும் 1000 சுக்கலாக போகவில்லையே. என் உறவினர்களை ராமன் முதலியோரை இரக்கமில்லாமல் வெளியே துரத்தி விட்டீர்கள். சுகபோகங்களுக்குரிய அவர்கள் காட்டில் கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். 15வது ஆண்டில் ராமன் திரும்பி வந்தாலும் அரசையும் கருவூலத்தையும் பரதன் அவனிடம் ஒப்படைப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை. சிலர் தம் மூதாதையர் சிராத்தங்களில் தம் சொந்தக்காரர்களையே முதலில் உணவருந்த வைக்கிறார்கள். சிரார்த்த கர்மா நிறைவேறிவிட்டதாக திருப்திப்பட்டு கொண்டு பின்னர் அந்தண உத்தமர்கள் பக்கம் பார்வையை செலுத்துகிறார்கள். அப்போது கௌரவம் பாராட்டுவோர்களும் வேத வித்துகளும் தேவர்களுக்கு ஒப்பானவர்களுமான இருபிறப்பாளர்கள் பின்னர் அமிர்தமே கொடுக்கப்படுவதாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை. முதல் பந்தியில் போஜனம் செய்து முடித்தவர்கள் அந்தணர்களேதான் என்றாலும் நுனி மேயப்பட்ட புற்களை உயர்ஜாதி காளைகள் திரஸ்கரிப்பதைப் போல தெல்லறிவு கொண்ட வேத வித்தகர்கள் முதல் பந்தியில் பரிமாறிய பின் மிகுந்திருக்கும் உணவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாமன்னரே, அதுபோலவே இளைய சகோதரனால் அனுபவிக்கப்பட்ட ராஜ்யத்தை சகல விதங்களிலும் உயர்ந்த மூத்த சகோதரன் மறுதளிக்காமல் இருப்பானா? எப்படி வேறொரு விலங்கினால் கொண்டு வரப்பட்ட அல்லது புஷித்து மீதி வைக்கப்பட்ட வேட்டை விலங்கை ஒரு புலி விரும்புவதில்லையோ, அதுபோல மானுட புலி போன்ற ராமன் பிறரால் சுவைக்கப்பட்ட ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு வேள்வியில் உபயோகப்படுத்தப்பட்ட மிகுந்திருக்கும் பொருட்களான ஹவிஸ், நெய், மாவினால் பக்குவம் செய்யப்படும் புரோடாசம் என்னும் நிவேதன பொருள், குசதர்ப்பங்கள், கருங்காலி யூபக்கால்கள் முதலியவைகளை வேறொரு வேள்வியில் உபயோகப்படுத்த மாட்டார்கள். இவ்வாறே சத்து நீக்கப்பட்ட பானம் சோமலதையில்லாத யஜ்ஞம் ஏற்கப்படாததைப் போல, இவ்வாறே சத்து நீக்கப்பட்ட பானம் சோமலதை இல்லாத யஜ்ஞம் தேவர்களால் ஏற்கப்படாததைப் போல பரதனால் அனுபவிக்கப்பட்ட இந்த நாட்டை ராமன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். மகாபலம் பொருந்திய புலியின் வாலை தொட்டால் கூட அது எப்படி பொறுத்து கொள்ளாதோ அவ்வாறே இந்த பரதனால் அனுபவிக்கப்பட்ட அரசை பெற்றுக்கொள்வது என்ற அவமானத்தை ராமன் பொறுத்து கொள்ளவே மாட்டான். பெரும் போரில் உலகங்கள் எல்லாம் திரண்டு வந்தாலும் கூட இவனை அச்சுறுத்த முடியாது. அறத்தையே உயர்நிலையாக கொண்ட இவன் தர்ம நெறி தவறிய மனிதர்களை அறநெறியை பின்பற்றியே வெல்ல விரும்புகிறான். தன்னுடைய புஜபலத்தை காட்டி ஜெயிக்க விரும்பவில்லை. அஸ்திர பலமும் உடல் வலிமையும் கொண்ட இவன் பொன்மயமான பானங்களால் யுக முடிவில் சம்வர்த்தகன் என்ற அக்னி தேவன் போல அனைத்து பிராணிகளையும் ஏன் பெருங்கடலையும் கூட எரித்து பொசுக்கி விடுவானே. அத்தகைய பெருமை பெற்ற சிங்கம் நிகர் ஆற்றலும் காளை ஒத்த கண்களும் கொண்ட வீர புருஷனாகிய அவன் மீன் குஞ்சானது தன் தகப்பன் மீனாலேயே நாசம் செய்யப்படுவதைப் போல நாசம் செய்யப்படுவதைப் போல தன் தந்தையாலேயே வஞ்சிக்கப்பட்டான். அரசுரிமை பறிக்கப்பட்டது. அறம் தவறாத தங்கள் மைந்தன் தங்களால் நாடு கடத்தப்பட்டிருக்கிறான் என்ற விஷயத்தை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தால் அரச குலத்தினருக்கான தொன்மையான அறநூல் விதிகள் உங்களுக்கு பொருந்துமா? பொருந்தும் என்பது சந்தேகம்தான். மன்னரே, ஒரு பெண்ணுக்கு முதன்மையான கதி அவளுடைய கணவன், இரண்டாவதாக மகன், மூன்றாவதாக உறவினர்கள், நான்காவதாக எதுவுமே இவ்வுலகில் இல்லை. என்னுடைய முதல் கதி என் சக்களத்தியின் வசத்தில் இருப்பதால் தாங்கள் எனக்கு உற்ற துணை என்ற நிலையில் இல்லை. ராமனோ காட்டிற்கு போய்விட்டான். இரண்டாவது புகலிடமான ராமனுடன் இருக்கலாம் என்றாலோ நான் தங்கள் பாத சேவையை விட்டுவிட்டு நான் காட்டிற்கு போக விரும்பவில்லை. எல்லா வழிகளாலும் நான் தங்களால் நசுக்கப்பட்டு விட்டேன். இந்த பேரரசும் சார்ந்துள்ள சிறு நாடுகளும் தங்களால் நிர்கதியாக்கப்பட்டு விட்டன. அமைச்சர்களும் தாங்களும் வீழ்ந்து விட்டீர்கள். நானும் என் புத்திரனும் பெரும்பேற்றை இழந்து விட்டோம். நகர மக்கள் எல்லோரும் வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் உங்களுடைய ஆசை மனைவி கைகேயி, அன்பு மகன் பரதன் ஆகிய இருவர் மட்டும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மன்னர் கோசலையின் கொடிய சொற்களோடு கூடிய நிபந்தனையை கேட்டு மிகவும் துக்கமடைந்து மனம் கலங்கினார். தான் முன்பு செய்த ஒரு பாவம் நினைவுக்கு வந்ததும் மனவேதனையால் மிகவும் தத்தளித்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 61வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள்.
எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.